திமுக தான் எங்கள் எதிரி. எல்லா பையனும் நேத்து கட்சி ஆரம்பிச்சவர் கூட நாங்கள் திமுகவை எதிர்ப்போம் அப்படின்ட்டு இப்படி கையை வெட்டி எதிர்த்து என் நெஞ்சில் குடியிருக்கும் அப்படிங்கிறாரு. அந்த வார்த்தையே எங்க பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தோட பாட்டுல இருந்து கப்பி அடிச்சது. இரும்பு திரை பாட்டில் எழுதியிருப்பார், நெஞ்சில் குடியிருக்கும் அன்பருக்கு நான் இருக்கும் நிலைமை என்னவென்று தெரியுமா. அந்த வரியை எடுத்து என் நெஞ்சில் குடியிருக்கு. நான் இன்னைக்கு கேட்கிறேன், குடியிருக்கிறவன் எப்ப வேணாலும் காலி பண்ணிட்டு போயிடுவேன். அவன் வாடகை குடியிருப்பேன், லீஸு குடியிருப்பேன், எதுக்கு குடியிருப்போம்னு கூட தெரியாம குடியிருப்பேன். அவங்க கட்சியோட சின்னத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு யானைக்குட்டி. அதை பார்த்தா எனக்கு முத்தூட்டு பைனான்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, விளம்பரம் போடுவாங்க பார்த்துருங்களா, ரெண்டு யானைக்குட்டி டிங் டொடக் அப்படிங்க. அந்த முத்தூட் பைனான்ஸ் விளம்பர கம்பெனியோட அந்த சின்னத்தை எடுத்து கட்சி சின்னமா வச்சுக்கிட்டு இது ஒரு கட்சி. அந்த கட்சி தலைவர் தொண்டர்களுக்கு உரையாற்றுகிறார். எப்படி? மும்மொழி கொள்கை. இப்போ ஒரு புது பிரச்சனையை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க ப்ரோ, மும்மொழி கொள்கை அப்படின்ட்டு அவர் ஒரு பேப்பர் அந்த உட்காந்துருக்கவங்க எல்லாம் மும்மொழி கொள்கையை பத்தி பேசுறான்னா இப்பதான் பரீட்சையில பிட்டு எழுதிக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு என்ன சொல்றதுன்னு தெரியாம மும்மொழி கொள்கைக்கு பேப்பரை ஒரு 15 நிமிஷம் தேடிக்கிட்டு இருக்காரு ஒரு தலைவர். ஆனா இன்னைக்கு அந்த மும்மொழி கொள்கை திட்டத்தை தெளிவா பேசியான்னா ஒன்ன பாசிசம்ங்கிறாரு, இன்னொன்னு பாயாசம்ங்கிறாரு. பாசிசம் என்பது மக்களை கொலை செய்த ஒரு இனத்தையே அழித்த ஒரு அரசியல் வடிவம்தான் பாசிசம். ஹிட்லர் என்ற ஒரு பாசிஸ்ட் கோடிக்கணக்கான யூதர்களை கொலை செய்தான், அந்த இன படுகொலை செய்தான். அந்த பாசிசம்னா என்னங்கிற அந்த கொடுமையை தன் தொண்டர்களுக்கு சொல்றதுக்கு வழி இல்லாமல் பாசிசம் பாயாசம்னு நக்கல் பண்ணிக்கிட்டு அந்த குரூப்புகள்லாம் அப்படி துண்டை அப்படி சுத்திட்டு என்ன ஆக போறோமோ வந்து உட்கார்ந்துருக்கோம்டான்ட்டு. எடப்பாடி பழனிசாமி என்ன பேசுறாரு? இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கும் எங்களுக்கும் எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை அப்படின்னாரு. யாரு? டி ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர். அவர் வாய் ஒண்ணு போதும் அதிமுகவை போட்டு தள்ளுறதுக்கு, வேற யாருமே தேவையில்லை, அவர் ஒருத்தர் போதும். காரணம், இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தவளை கத்தும் பார்த்துருக்கீங்களா? எப்படி கத்தும் பார்த்துருக்கீங்களா? லேசாக மழை வந்தோடனே, அது வரைக்கும் அந்த தவளை எங்கே இருக்குன்னே தெரியாது. மழை பேஞ்சோன்னே அது ரொம்ப சந்தோஷமா கத்திக்கிட்டு இருக்கேன், மழை நம்ம மேல உழுகுதுன்ட்டு. பாம்பு பாக்குது, இங்கதான் இருக்கியா மாப்பிள்ள அப்படின்ட்டு லப்புன்னு கவிறான். அந்த மலைக்கு கத்துகின்ற தவளை எப்படி பேசி கொண்டிருக்கிறதோ அது போலத்தான் முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமாரும் பாஜகவினுடைய தலைவரான அண்ணாமலையும் எந்த நேரம் பார்த்தாலும் தவளை போல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். 2026 ஜனநாயகம் என்ற பாம்பினால் கவ்வப்பட்டு அந்த தவளைகள் இருக்கிற இடம் தெரியாமல் போகுங்கிறதான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு அதிமுக கூட்டங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கே, ஒவ்வொரு நாளும் டிவியில பாத்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சியா இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா முன்னாள் பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சால்வை போட வந்தவன பலார்னு கன்னத்துல அரைஞ்சு, ஏயா அவன் அடி வாங்கினவன் நாளை முன்னே அவன் என்ன நினைச்சிட்டு போயிருப்பான் யோசனை பண்ணி பாருங்க. முன்னாள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் கலந்து கொண்ட மேடையில ஒரு 25 பேர் சேர தூக்கிட்டு ஒருத்தன் மேல ஒருத்தன் அடிக்கிறான். அவர் இப்படியே அமைதியா இருங்களா, முடியா போயா அப்படின்ட்டு போறேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்ட ஒரு மேடையில அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. வேலூர்ல கூட்டம் பூரா கிளம்பி போயிட்டு இருக்கு. முன்னாள் வணிக வரித்துறை அமைச்சர் வீரமணி, யாரும் கலைந்து போக வேண்டாம், நமது வருங்கால முதலமைச்சர் பேச போறாரு அப்படின்னு சொன்னோன்ன, எடப்பாடி பழனிசாமி பேச போறாருன்னு சொல்லியிருந்தா கூட உட்கார்ந்து இருந்திருப்பாங்க. வருங்கால முதலமைச்சர் சொன்ன அட போப்பா ஏ அப்படின்ட்டு கிளம்பி எல்லாம் போயிட்டே இருக்காங்க. இப்படி கூட்டங்களை எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது எங்க கரம்பக்குடியில அரங்கு நிறைந்த மாநாடு ஒன்றை எங்கள் தளபதி மு க ஸ்டாலினோட பிறந்த நாள எவ்வளவு பெரிய கூட்டம். சென்னையில கண்ணகி நகர்ல முன்னாள் முதலமைச்சர் எங்கள் அண்ணன் காலடிச்சாமி என்ற எடப்பாடி பழனிசாமி அவர் மேடையில் பேசுறப்ப எம்ஜிஆருடைய பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தில் பேசுறார். பேசுறப்ப என்ன பேசினார் தெரியுங்களா? மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் பாடிய பாடல் எம்ஜிஆர், அது என்ன பாட்டுன்னு தெரியல, ஏதோ ஒரு பேப்பர்ல எழுதி வச்சு 15 பேப்பரை புரட்டிக்கிட்டு இருக்காரு. எம்ஜிஆர் அவருடைய பாடல் எம்ஜிஆர், பேப்பரை கூடப்பா அப்படின்னா அவன் ஏதோ ஒரு பாட்டு எழுதி வச்சிருக்கான். அதை வாங்கி பிரட்டு பிரட்டுன்னு பிரட்டி எந்த பாட்டுக்காக இந்த பிரட்டு பிரட்டினார்னா, எம்ஜிஆர் அவர்கள் பாடிய பாடல் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று எங்களை பார்த்து தான் எம்ஜிஆர் பாடினாராம். யாரு? இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்னு எடப்பாடி பழனிசாமியை பார்த்து எம்ஜிஆர் பாடினாராம். ஐயா உண்மைதான், உங்களை மாதிரி உலகத்துல யாருமே முதல்வர் பதவியை வாங்கியிருக்கவே முடியாது. அண்ணன் மெத்தடு இருக்கு பாருங்க, முதலமைச்சரா வந்த மெத்தடு. இந்தியாவில் எந்த முதலமைச்சராவது இந்த மெத்தடில் முதலமைச்சரா வந்தாங்களா? அந்த அம்மையார் சசிகலா அம்மையார் உட்கார்ந்துருக்காங்க. அவர் நின்னவர் திடீர்னு பார்த்தா ஆளை காணோம். அந்த ரைட் சைடில் நின்னவர் திண்டுக்கல் சீனிவாசன், ஓ பன்னீர்செல்வம் அந்த அம்மா பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. திடீர்னு ஓ பன்னீர்செல்வம் காலுக்கு அடியில் யாரோ பாம்பு ஓடுற மாதிரி கேட்டிருக்கு. அப்படின்னு பார்த்தா ஐயா போயிட்டு இருக்காரு. எங்க? காலுக்கு நாற்காலிக்கு இடையில. அதுக்கு அடுத்து திண்டுக்கல் சீனிவாசன் யார் அது அப்படின்னு பார்த்தா அண்ணன் பாஞ்சு பாஞ்சு போய் அந்த அம்மாவோட காலை பிடிச்சி அந்த அம்மா எந்திரிச்சு பழனிசாமி அப்படின்ட்டு தோள்பட்டையில கையை வச்சு, என் தொண்டன் சிறந்த உழைப்பாளி எடப்பாடி பழனிசாமியை நான் முதலமைச்சர் ஆக்குகிறேன். அப்போ ஒரு அழுக போட்டார் பார்த்தீங்களா எடப்பாடி பழனிசாமி. அந்த அம்மா நம்பிட்டாங்க அந்த அழுகையை பார்த்துட்டு. தங்கமான மனுஷன் நம்மளை ஏமாத்த மாட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை ஏமாத்தி துரோகம் செய்த ஒரு மனிதன் எங்கள் தலைவர் தளபதி அவர்களை கை நீட்டி பேசுவதற்கு எந்த யோக்கியதையும் இல்லாத எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் இந்த நாட்டுக்கு ஒன்றும் செய்யவில்லைன்னு சொல்லிட்டு இருக்கார். இன்னைக்கு நான் சொல்றேன், எதுக்காக அந்த தலைவருக்கு இவ்வளவு பெரிய பிறந்த நாள்? இன்னைக்கு நம்ம சகோதரிகள்லாம் பார்க்குறாங்க. அதில் ஒரு அம்மா, வயசான அம்மா அப்படியே பார்க்குது என்ன, இவன் டிவியிலேயே 1.5 மணி நேரம் பேசுவானே, இந்த ஆள் எப்போ பேசிட்டு போகிறது, நம்மெல்லாம் வீட்டுக்கு போகிறதான் ஏக்கா அப்படின்ட்டு இப்படியே கண்ணை கசக்கிறாங்க அந்த அம்மா. ஆனால் சிரிப்பை பாருங்க. நான்லாம் அப்படி நீங்கள் திட்டுவீங்கன்னு உங்கள் முகத்தை பார்த்துக்கிட்டே பேசினேன். ஆனால் யாருடைய முகத்திலையும் அந்த கோபம் இல்லை. நம்ம வீட்டுக்கு என்னைக்கு வேணாலும் போய் சாப்பிட்டு தூங்கிக்கலாம், தம்பி லியோனி பேச்ச சந்தோஷமா கேட்போம்னு சொல்லி அந்த மகிழ்ச்சியோட எங்களுடைய சகோதரிகள் உட்கார்ந்துருக்காங்க. அதனாலதான் நம்ம ஒன்றிய செயலாளர்கிட்ட நான் கேட்கல எவ்வளவு நேரம் பேசுறதுன்னு. ஒரு ஊர்ல போய் கேட்டேன், ஐயா நாங்கள் பட்டிமன்றம் நடத்த வந்திருக்கோம், எவ்வளோ நேரம் நடத்துறதுன்னு. ஊர் தலைவர் வந்து, நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க தம்பி, நாங்க 15 நிமிஷத்துக்கு மேல உட்காந்துருக்க மாட்டோம் அப்படின்னா, அதுக்கு ஏன்டா என்னைய திண்டுக்கல்ல இருந்து கூட்டி வந்தீங்கன்னு. ஊர் முழுவதும் கொலா கட்டியிருக்கம்யா, எல்லாம் வீட்டில் படுத்துக்கிட்டே காட்டுக்கு இருப்பாங்க, நீ மேடை போட்டு பேசிட்டு வீட்டுக்கு போ. இவர்கள்லாம் வீட்டில் படுத்துக்கிட்டே காட்டுக்கு இருப்பாங்களாம். நான் வெறும் நாற்காலியை பார்த்து பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமியா இல்லை அண்ணாமலையா? ஏய், லட்சம் பேர் திரண்டிருந்தாலும் மக்கள் ரசிக்க சிரிக்க சிந்திக்க எப்படி பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரோட கையை பிடிச்சிட்டு மேடைக்கு வந்தவன் திண்டுக்கல் லியோனி. சாதாரணமான ஆளுகிட்டே நாங்கள் ட்ரைனிங் எடுத்திருக்கோம். நான் அன்னைக்கு ஒரு ஆள் 20 பேரோட அப்படி வந்தேன் மெட்ராஸில். ஒரு அதிமுக காரன் ஏதோ பெரிய எம்பி ஆயிட்டான் போல இருக்கு அப்படின்னு பார்த்தா, யாரா பெரிய புடை சூழ வர்றேன் அப்படின்னு கேட்டால், 6வது வார்டு துணை செயலாளருங்க அப்படிங்கிறான். 6வது வார்டு துணை செயலாளர் 15 பேரோட நெஞ்ச வடச்சிக்கிட்டு வர்றேன். எங்க அமைச்சர் என் தம்பி மெய்யநாதன் பாருங்க, எவ்வளவு எளிமையா ஒரு அமைச்சர் உட்கார்ந்துருக்காருன்னா, இதுதான் திமுகவில் இப்படி ஒரு எளிமை.